Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க போது TRB ஆசிரியர் தேர்வாரியத்தின் 2026 தற்காலிக ஆண்டு திட்டத்திற்கு முன்னால் இருக்கின்ற பணிகள் மிகப்பெரிய தொய்வு நிலையில் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் நம்முடைய PGTRB எக்ஸாம் முடிஞ்ச பிறகு காலேஜ் TRB கொஞ்சம் வேகம் எடுத்தாங்க. காலேஜ் TRB முடிஞ்ச பிறகு அப்படியே ஸ்லோவாகிட்டாங்க. ஸோ டிசம்பர் அண்டு ஜனவரி ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் வரணும். லா காலேஜ் எக்ஸாமினேஷனோட ஃபைனல் ஆன்சர் கீ அண்ட் result இது பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து காலேஜ் TRBக்கான final answer key and result இதுவும் வந்து பெண்டிங்கில் இருக்குது. மிக முக்கியமாக சொல்லப்போனால் TNTET examination final answer key and result இந்த மூன்று தேர்வுகளும் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க ரிசல்ட்டுக்காக. இந்த தேர்வு முடிவுகளை வைத்து தான் தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகளில் வேலை செய்யலாமா இல்லை நம்ம அரசு பள்ளிகளில் வாய்ப்பு கிடைக்குமான்றது முடிவு செய்யப்படும். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த ரிசல்ட்டெல்லாம் தெரிஞ்சால் தான் வருகின்ற கல்வியாண்டில் நாம் அடுத்த தேர்வுகளுக்கு படிக்கலாமா இல்லை ஏதாவது வேலைக்கு போயிட்டே படிக்கலாமா இல்லை வேலைக்கே போயிடலாமா அப்படின்ற ஒரு முடிவுகள் தேர்வர்கள் எடுக்க முடியும். அடுத்து சொல்லப்போனால் BEO notification வரும் வரும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஜனவரி மாதமே வந்துடுச்சு. அப்போது புதிய ஆனுவல் பிளானரில் தான் இடம்பெறும் என்பது தெரிய வருகிறது. UGTRB notification இதுவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தது. வருகின்ற 2026 பிளானரில் வரும். இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டபடுந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் மார்ச் 24 வெளியிட்டாங்க. சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு அப்புறம், அதாவது ஒரு வருடத்தோட முதல் சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு அப்புறம் பட்ஜெட்டுக்கு முன்னாடி அறிவித்தாங்க. இந்த வருஷமும் அதை நோக்கி தான் போகுது. வருகின்ற 6 மாத காலத்திற்கான ஒரு குறுகிய கால பட்ஜெட் வெளியிடும் போது ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட்ஜெட் கூட்டத்தொடர் நடப்பதற்கு முன்னால் ஆனுவல் பிளானர் வெளியிட்டு அந்த ஆனுவல் பிளானரில் என்னென்ன தேர்வுகள் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதை அப்படியே 6 மாத பட்ஜெட்டில் அறிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெரி சர்ப்ரைஸாக பட்ஜெட் கூட்டத்தொடரில் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையின் போது TRBயோட தேர்வு அட்டவணையில் என்னென்ன தேர்வுகள் இடம்பெறுகிறது, அதில் எவ்வளோ பணியிடங்களெல்லாம் நாங்கள் ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்க போகிறோன்றதை சர்ப்ரைஸாக வெளியிடலாம். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு பாசிபிலிட்டி தான். பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்னாடி வரலாம், இல்லைன்னா பட்ஜெட் கூட்டத்தொடரில் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் அறிவிச்சிட்டு அடுத்த நாளே வெளியிட்டுருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.